இலங்கையில மொத்த சனத்தொகை எவ்வளவு தெரியுமா? அதிகூடிய சனத்தொகை கொண்ட மாவட்டம் எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பத்து வருஷங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்கள் தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பு அறிக்கைகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உத்தியோகபூர்வமா வழங்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கைகள் படி இலங்கை வரலாற்றிலேயே முதல் தடவையா சனத்தொகை வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து வீதத்துக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. கடைசியா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல குடிசனத்தொகை மதிப்பு நடந்திருக்கு. அந்த கால பகுதியில இலங்கையோட சனத்தொகை இரண்டு கோடியே மூணு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதா காணப்பட்டிருக்கு. கடைசியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையான தரவுகளுக்கு அமைய இலங்கையோட தற்போதைய சனத்தொகை பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியே பதினேழு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபதா காணப்படுது. இரண்டாயிரத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி பன்னிரண்டு காலப்பகுதியோட ஒப்பிடும் போது இரண்டாயிரத்தி பன்னிரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதியில சனத்தொகை வளர்ச்சி வீதம் குறைவடைஞ்சிருக்கு. இரண்டாயிரத்தி பன்னிரண்டுல சனத்தொகை வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி ஏழாகவும் இந்த முறை பூஜ்ஜியம் புள்ளி ஐந்தாகவும் மாறியிருக்கு. நாட்டுல அதிகரிச்ச சனத்தொகை மேல் மாகாணத்துல தான் பதிவாகி இருக்கு. இது நூத்துக்கு இருபத்தி எட்டு புள்ளி ஒரு வீதமா காணப்படுது. ஆக குறைஞ்ச சனத்தொகை கொண்ட மாகாணமா வடக்கு மாகாணம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இது ஐந்து புள்ளி மூணு வீதமா பதிவாகி இருக்கு. மாவட்ட ரீதியா பாத்தீங்கன்னா கம்பஹா மாவட்டத்துல தான் அதிகமான சனத்தொகை பதிவாகி இருக்கு. இருபத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்து பேரும், கொழும்பு மாவட்டத்துல இருபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒரு பேரும் வாழ்ந்து வர்றதா குடிசன மதிப்பீட்டு புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவிச்சிருக்கு. இலங்கையில சனத்தொகை வீழ்ச்சிக்கு காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி நிலைமைகளால நாட்டை விட்டு வெளியேறின எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறதோட பிறப்பு வீதமும் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விபத்துகளும் ஒரு காரணமா சொல்லலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது பேர் இந்த விபத்துகளால இறக்குறாங்க. அரசும் பொதுமக்களும் சேர்ந்து இந்த நிலையை எதிர்கொண்டு நாட்டுல வாழ்ற மக்களோட பாதுகாப்பையும் எதிர்காலத்தையும் உறுதிப்படுத்துற முயற்சியில ஈடுபட வேண்டியது அவசியம்.